வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி நாடு முழுக்க உள்ள அரசு, தனியார் ஊழியர்கள் கவனிக்க வேண்டிய முக்கிய மாற்றம் நோட் பண்ணுங்க. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம், அதாவது EPFO, தனது சேவைகளை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் நோக்கில் EPFO 3.0 என்ற புதிய சீர்திருத்த நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளது. அதன்படி EPFO 3.0 ஒரு முக்கிய சிறப்பம்சமாக செயற்கை நுண்ணறிவு, அதாவது AI தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட உள்ளது. சமீபத்தில் பணம் எடுக்கும் விதிமுறைகளை தளர்த்தியது மற்றும் UPI மூலம் பணம் எடுக்கும் வசதியை அறிமுகப்படுத்தியது ஆகியவற்றை தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. EPFO 3.0 கொஞ்சம் கொஞ்சமாக அமலுக்கு வந்து கொண்டு இருக்கிறது. இந்த திட்டத்தை செயல்படுத்தவும் பராமரிக்கவும் தேவையான IT நிறுவனத்தை தேர்ந்தெடுக்க டெண்டர் விடும் பணிகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளன. புதிய மென்பொருள் மற்றும் போர்ட்டலாக அடுத்த 10 ஆண்டுகால தேவைகளை கருத்தில் கொண்டு புதிய இணையதளம், அதாவது போர்ட்டல் மற்றும் மேம்படுத்தப்பட்ட மென்பொருள், அதாவது பேக்எண்ட் சாஃப்ட்வேர் உருவாக்கப்பட உள்ளது. கோர் பேங்கிங் தீர்வு வங்கிகளில் இருப்பதை போன்ற ஒரு மையப்படுத்தப்பட்ட வங்கி செயல்பாட்டு முறைக்கு EPFO மாறுகிறது. இதன் மூலம் சந்தாதாரர்கள் நாட்டின் எந்த பகுதியில் இருந்தாலும் தங்கள் கணக்கு தொடர்பான சிக்கல்களை எளிதாக தீர்த்து கொள்ள முடியும். அனைவருக்குமான சேவை, அதாவது புதிய தொழிலாளர் சட்டங்களின் அமலாக்கத்தை தொடர்ந்து ஒழுங்கமைக்கப்பட்ட மற்றும் ஒழுங்கமைக்கப்படாத, அதாவது ஆர்கனைஸ்டு அண்ட் அன்ஆர்கனைஸ்டு தொழிலாளர்கள் என அனைவருக்குமான தேவைகளை இந்த 3.0 பதிப்பு பூர்த்தி செய்யும். ஆன்லைன் தளங்கள் மூலம் வேலை செய்யும் கிக் ஒர்க்கர்ஸ் மற்றும் பிளாட்ஃபார்ம் தொழிலாளர்களின் ஓய்வூதிய நிதியையும் இனி EPFO நிர்வகிக்க வாய்ப்பு உள்ளது. EPFO 3.0வின் முக்கிய சிறப்பம்சமாக செயற்கை நுண்ணறிவு, அதாவது AI தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட உள்ளது. இதனால் உடனே பணம் எடுக்க முடியும், வேகமாக பணம் எடுக்க முடியும். இப்போது இருப்பது போல 2 வாரங்கள் காத்திருக்க வேண்டியது இல்லை. மத்திய அரசின் மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் உருவாக்கிய பாஷினி என்ற மொழிபெயர்ப்பு தளம் இதில் இணைக்கப்படும். இதன் மூலம் சந்தாதாரர்கள் தங்கள் சொந்த மொழியிலேயே, அதாவது தாய்மொழி தகவல்களை பெறவும் புகார்களுக்கு தீர்வு காணவும் முடியும். மேலும் நிர்வாக செயல்பாடுகள் மையப்படுத்தப்படுவதால் வேகம் மற்றும் துல்லியம் அதிகரிக்கும். பயனாளர்கள் எளிதில் பயன்படுத்தக்கூடிய வகையில் இணையதளம் மாற்றப்படும். தாய்மொழியிலேயே சேவைகளை பெற முடிவது தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.